தலைவர், உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
கேளுங்க.
என்னன்னு சொன்னாக்கா, ஏன் இந்த பொம்பளை பிள்ளை அடிக்கடி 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 மாறுதல்?
அது அவங்க அவங்களோட இயல்பு, அது எனக்கு தெரியாது. அவங்களோட உள்ளத்தில் வச்சது எனக்கு தெரியாது.
ஆ.
அவங்க நினைச்சதை சொல்லுவாங்க, நினைச்சதை செய்வாங்க. இல்லைண்டா இல்லை, ஓவுண்டா ஓவும்.
நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த கையில் உள்ள இந்த டிஃபன் பாக்ஸ் மாதிரி நம்மளை எடுக்கும்போது சாப்பிட்றாங்க, மூடும்போது மூடி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டுறாங்க. அதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதா?
இல்லை, அது அவங்க அவங்களோட சுதந்திரம். எனக்கு ஒன்றும் சொல்லலை.
அது சரி.
இல்லை, எனக்கு அந்த காதல் வந்து ஒரு சாப்பாடு போகிற உப்பு மாதிரி.
அப்போ அப்போ ஆ
ஒன்று கூடினாலும் சாப்பிடலாம், குறைஞ்சாலும் சலிக்க முடியாது.
அப்படியா?
அது எனக்கு கருத்து சொல்லவே இல்லை.
அப்போ அப்போ உங்களோட வயசில் வந்து நீங்கள் லவ் எல்லாம் பண்ணது கிடையாதா?
லவ்
லவ் பண்ணது இல்லையா?
ஏன்னா நான் கெட்ட விஷயத்துக்கே இறங்கலை. நான் வெறும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் செஞ்சேன்.
கெட்ட விஷயத்து இறங்கலையா? ஸோ அப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றும் பாவினையும் இல்லை, வந்து ஒரு குடிப்பு இது போதை வழக்குகளும் இல்லை, எதுவும் இல்லை.
இந்த வீடு சிகரெட் கஞ்சா சாரம் எதுவும் இல்லை. போதை வஸ்துக்கள் எதுவும் பார்க்கல.
மற்ற வந்து அப்போ உங்களை யாரும் லவ் பண்ணது கிடையாதா?
அது எனக்கு தெரியாது,
அது எப்படி உங்களுக்கு தெரியாது?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இப்போ என்ன லவ் பண்ணால் அவன் சொல்லும் போல எனக்கு தெரியாது.
தெரியாதா?
மனசில் நினைச்சிட்டு பேசாம நிற்கும்.
அது சரி. ஏன்னா இப்போவே நீங்கள் இப்போ உங்களோட வயசுக்கு நீங்கள் இப்போவே இப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, எல்லா விதத்துலேயும் காமெடி பண்ணுறீங்க, மூவிங் பண்ணுறீங்க, எல்லாம் செய்றீங்க. ஸோ உங்களோட இந்த இளைஞர் வயசில் வந்து நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்க?
பிசாக்கு பார்க்க போகிறேன், இசை கச்சேரி பார்க்க போகிறேன், எம்ஜிஆர் படம் பார்க்க போகிறது, வேண்டியது செய்யணும். அது எந்த சுதந்திரம்? அது தனிப்பட்ட சுதந்திரம். யார் எந்த தொல்லையும் இல்லை.
அப்போ அந்த வயசில் வந்து உங்களுக்கு நடிக்கிறதுக்கு அப்படி இப்படியெல்லாம் வந்து ஒரு ஆர்வம் வரலையா?
ஒரு சந்தோஷம் தான் வந்துக்கு. அந்த அந்த எண்ணங்கள்லாம் இல்லை, அப்படி எண்ணங்கள்லாம் எனக்கு இல்லை. வெறும் சந்தோஷம் மட்டும்தான்.
அப்படியா?
அந்த வீடு சிக்கர் கஞ்சா சாராயம் களவு போய் ஏமாத்து செய்யலை, போலீஸ் கேஸ்ன்னு போகலை, கோர்ட்டு வழக்குன்னு போகலை. எனக்கு தெரிஞ்சாலும் நேர் வழி மட்டும்தான், நேரான வழி மட்டும்தான் எனக்கு தெரியாது.
அதை உங்களோட டைலாக்ல சொல்லுங்க அப்போ எப்படின்னு.
என் வழி தனி வழி.